பெருங்காரியம் போல் வருங்கேடுடம்பால் ப்ரியங்கூர வந்து கருவூறி பிறந்தார் கிடந்தார் இருந்தார் தவழ்ந்தார் பிணந்தார் தளர்ந்து பிணமானார் அருங்கான் மருங்கே எடுங்கோல் சுடுங்கோள் அலங்கார நன்றி தெனமூக்கி அகன்றாசையும் போய் விழும் வாயுடம்பால் அலைந்தேனை அஞ்சல் என வேணும் இருங்கானகம் போய் இளங்காலை பின் போக வெங்கே மடந்தை எனவேகி எழுந்தே குரங்கால் இலங்கா புறந்தீ இடுங்காவலன்றன் மருகோனே பொருங்கார் முகம் பாணி கொண்டே இறைஞ்ச புறம் சாய அம்பு தொடும் வேட புனங்காவணங்கோதை பங்காவ பங்கா புகழ்ந்தோது மண்ட பெருமாளே அலைந்தேனை அஞ்சல் என வேணும்.